குகை கோயில், Batu cave Murugan கோயிலில் குகை கோயில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்துக்களின் கோயில்கள் எல்லாமே இங்கே இருக்குது. கிருஷ்ண அவதாரம், அனைத்து விதமான இந்துக்கள் அவதாரங்கள், கீதாச்சரம், அனைத்து உபதேசங்கள் மிக அருமையாக இருக்கிறது. Colourful colourful full lightings, wow wonderful. பார்க்கவே அழகாக இருக்குல்ல? என்ன லைட்டிங்கு, சிலைகள், சிலைக்கேற்ற பெயிண்டிங் ஃபுல்லாக குகைக்குள்ளே இருக்குது. குகையை பாருங்கள், இதில் நேச்சுரலான குகை. Wow, fantastic. வா, ஔவையார் ஆடு மேய்க்கும் போது நவாப்பழத்தை பிடிச்சி போடுற அந்த சிலை. கிருஷ்ணர் அந்த விஷப்பாம்பு அடக்குவார்ல, ஸ்ரீ ஜெய் கிருஷ்ணாவில் பார்க்குற அந்த அருமையான ஒரு சிலை. மாடு மேய்க்குது. ஃபுல்லாக தெய்வீக சுற்றுலா. கண்ணப்ப நாயனார் மற்றும் அனைத்து ஆழ்வார்கள், நாயன்மார்கள், தெய்வங்கள் எல்லாமே இருக்குது. அழகாக இருக்குது. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். இவர் யாருன்னு தெரில. ராமலிங்க அடிகளார், நம்ம தளபதி. ரொம்ப அழகாக இருக்குது. முக்கியமாக அந்த குகைக்குள்ளே சிலை, அதுக்கு உள்ள கலரு, அதுக்குள்ள லைட்டு. பெருமாளின் 10 அவதாரங்கள், 10 அவதாரமும் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம், இதான் பத்துமலை முருகன், பத்துமலை முருகன், விநாயகர், மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை, கீதாச்சரம், கிருஷ்ணர் உபதேசம் அர்ஜுனனுக்கு, கீதாச்சரம், பாரத போர் நடந்தது. மதுரை மீனாட்சி, மதுரை மீனாட்சி, மகாமாரியம்மன், தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, எம்பெருமான், சிதம்பரம் ஈஸ்வரன், நடராஜர். மிக அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு கலரு பெயிண்டிங் சூப்பர், பார்க்க அருமையான இடம், அழகாக இருக்குது. திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்பர், மாணிக்கவாசகர், நாயன்மார்கள், அடியாளர் எல்லா அனைவரும் இருக்கிறாங்க. அழகான பெயிண்டிங்கில் இருக்காங்க. காட்டு கோயில் குகைக்குள்ளே இருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமை. கிருஷ்ணர் எம்பெருமான் எப்படி பள்ளி கொண்டிருக்கார், அழகாக பள்ளி கொண்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், அழகாக இருக்குது.
அனைத்து விதமான சிலைகளையும் நம்ம இங்கே பார்க்க முடியுது. கிருஷ்ணர், ராமர், ராமர். இது அவுட்டு. Okay, bye bye.